ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு அக்டோபர் எப்படி இருக்கு, அதுவும் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய மாற்றம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் வந்து மாறுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றத்தினுடைய பலன்களை வந்து நீங்கள் அடைய இருக்கீங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாகவே பார்க்க போகிறீங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த ராசிக்காரங்க வந்து ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடியவங்க, ராசி மண்டலத்தில் ஒன்பதாவதாக இருக்கக்கூடியவங்க. இந்த ராசியினுடைய அதிபதி வேதகுரு பிரகஸ்பதி குரு பகவான் தான். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மத இயல்புடையவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே உண்மையே வந்து பேசக்கூடியவங்க. தன்னால் யாருக்கு என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை வந்து செய்யக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுது. அது நல்லதா கெட்டதா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாகவே தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசியிலையுமே மாற்றம் அப்படின்றது ஏற்படணும் அப்படின்னா அந்தந்த நேரத்தில் நிகழக்கூடிய கிரகநிலைகள் தான் வந்து காரணமாக இருக்குது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தான் உங்களுக்கான பலன்களை வந்து சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் நம்ம பதிவில் எப்போதுமே பொதுவாக ஒரு பலன்கள் ராசி ரீதியான வகையில் என்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றதான் பார்ப்போம். இதை தாண்டி உங்களுடைய நட்சத்திரம், லக்கணம், தசாபுத்தி, பிறந்த இடம், நேரம், காலம் இப்படி நிறைய விஷயங்களை வந்து வச்சு பார்க்கக்கூடியது தான் ஜனனகால ஜாதகம். உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒவ்வொருத்தட்டையும் இருக்கும் பார்த்தீங்களா ஜனனகால ஜாதகம். அதை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லது நடந்துடும், இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து பணக்காரராயிடுவீங்க, இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இருக்கீங்க, இன்னும் ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து காத்துட்ருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை உங்ககிட்ட ஜனனகால ஜாதகம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் முழுமையான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க ராசியின் அடிப்படையில் பொதுவாக என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி தான் இருக்குது இந்த மாதம் அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே அவங்களுடைய கொள்கையில இருந்து மாறவே மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்களுக்குன்னு ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இதை நான் மாற்றிக்கவே மாட்டேன், யாருக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய கொள்கையில இருந்து எப்போதும் வெளிவராதவங்க, யாருக்காகவும் மாற்றிக்காதவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் குருவுடைய பார்வை வந்து கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ராசி அதிபதியானவருடைய பார்வை கிடைக்கிறது. யோகாதிபதி சூரியன் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறது. இது எல்லாமே வந்து வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய வந்து ஊக்கங்களை வந்து கொடுக்கும். இந்த கிரகநிலைகள் வந்து உங்களை வந்து ஊக்கப்படுத்தும். எப்போதுமே நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளை மோட்டிவ் பண்ணுறதுக்கு, நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்கு அப்படின்னு நாலு பேர் இருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம அந்த விஷயத்தை வந்து சிறப்பாக வந்து செய்வோம். அப்படிதான் இந்த கிரகநிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த கிரகங்களே வந்து ஊக்கப்படுத்த போகிறாங்க. அந்த மாதிரியான இடத்துல வந்து இந்த கிரகம் இருக்கிறதுனால நல்ல வளங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய காரியங்களை வந்து நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே செயலாக மாற்றி வேகமாக வந்து செயல்படுத்துவீங்க. ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது அன்னைக்கு செய்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? இதை நாளைக்கு நாளைக்கு நம்ம தள்ளி போடுறோம் அப்படின்னா அது தள்ளிட்டே தான் போகும். எந்த காரியமாக இருந்தாலுமே அதை அன்னைக்கே செய்யணும் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த விஷயத்தை அந்த டைமில் நம்மளால் முடிக்க முடியும். அதுக்காக தான் சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது முக்கியம். நம்ம என்ன செய்கிறோம், எப்படி செய்யணும், இப்படியெல்லாம் செஞ்சால் நமக்கு இந்த பா பாதிப்புகள் வரும், இது செஞ்சால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எப்போ நீங்கள் சரியாக திட்டமிடுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அது நல்ல வெற்றியை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியில் அஷ்டமாதிபதி சந்திரன் அமர்ந்திருந்தாலுமே கூட குருவுடைய பார்வை கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அது உங்களுக்கு நன்மையை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக லாபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்துலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அதாவது இந்த கிரகங்கள் ரெண்டுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா தொழிலில் எதிர்பாராத நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் இப்போ வந்து கேட்டே வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்டிங்கனாலே இது கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதம் வந்து தீபாவளிலாம் வருது. இந்த தீபாவளி பண்டிகையை உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் சிறப்பாக வந்து கொண்டாட முடியும். சந்தோஷம் கிடைக்கும். அதிசார குருவினுடைய ஆட்டம் வேற ஆரம்பமாகுது இல்லையா? இந்த குரு நார்மலாக இருக்கிறத விட அதிசாரத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதிசார குரு அஷ்டமஸ்தானத்தில் அமர்றதுனால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. யாருக்கும் வந்து பிணையம் இடுறதையும் வந்து தவிர்த்துக்கோங்க. இது மட்டும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாவே போதும், ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வேற அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையாக கண்டிப்பாக வந்து இருப்பார். ஸோ அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமுமே முயற்சி பண்ணாமல் நடக்கிறது வந்து அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட நிலைக்காது. கடுமையாக நீங்கள் போராடி அதுக்கான உழைப்புகளை கொடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து ஈஸியாக கிடைச்சிடாது. ஈஸியாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பொருளுக்கான வேல்யூ வந்து நமக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்கள் முயற்சி பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக எப்போதும் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு திருப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டைமில் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய பலருக்கு நீங்கள் வந்து ஒரு உதவி செய்கிறதுல வல்லவராக இருப்பீங்க, சிறந்தவராக இருப்பீங்க. உங்ககிட்ட உதவின்னு கேட்டால் நீங்கள் செய்ய மறுக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து நிறைய பேர்த்திட்ட இருக்கும். அந்த மாதிரியான தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் பல கஷ்டங்களும் வரும். ஏன்னா நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களை நோக்கி கஷ்டம் வரும். ஸோ உதவி அப்படின்றது கூட நம்ம எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், யாருக்காக செய்யணும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து சிந்தித்து வந்து செயல்படணும். எல்லா நேரத்துலையும் நம்ம வந்து உதவி செய்துட்டு இருக்கக்கூடாது, தாராள மனப்பான்மையோடு இருக்கக்கூடாதுங்க. எது செய்யறதா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அதை நீங்கள் செய்யும் பொழுது தான் அந்த இடத்துல நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து போவீங்க. அப்போ தான் அந்த உதவிக்கான மதிப்பு கூட அவங்களுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். உதவி பெறக்கூடியவங்க கேட்டவுடனே கிடைச்சிருச்சு அப்படின்றதுனால அதை பற்றி பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு உதவியை வந்து பெறுவதற்கு அவங்க படக்கூடிய கஷ்டம்தான் அந்த உதவியை வந்து சரியான வழியில் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சிந்தனையை வந்து கொடுக்கும். அதனால் இந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக யாருமே வந்து இல்லை அப்படின்ற ஒரு கஷ்டமும் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தானே, நாங்கள் பார்க்காததா, நாங்கள் நிறைய கஷ்டம் பார்த்தாச்சு அப்படின்லாம் கூட நினைப்பீங்க. ஆனால் நம்ம ஒரு கஷ்டத்துலேயோ நமக்கு வந்து ஆறுதல் சொல்கிறதுக்கு யாரும் இல்லாத ஒரு இடத்துலையோ நம்ம இருக்கும் பொழுது நமக்குன்னு ஒரு துணை இல்லையே அப்படின்ற ஒரு கவலை வரும் பார்த்தீங்களா? அந்த கவலை கூட இப்போ உங்களுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து நீங்கள் நினச்சி அவங்களுக்காக உங்களை வருத்திக்கக்கூடிய நிலை கூட வரும். எது எப்படி ஆனாலுமே கூட இந்த டைமில் உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் நல்ல வருமானம் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய வேலைகளை அடுத்தடுத்து நீங்கள் வந்து சிறப்பாகவே செய்ய முடியும். கொடுத்த இடத்துல எங்கேயும் பணம் வர வேண்டி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து வராது, கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும். இருந்தாலுமே கூட அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த முறை நீங்கள் அதில் வந்து அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அடுத்த முறை அந்த தவறை வந்து செய்யக்கூடாது. இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுபவமாக தான் இருக்கும். நீங்கள் அனுபவமாக தான் எடுத்துக்கணும். இதை வந்து கஷ்டமாகவே வந்து பார்க்கக்கூடாது. ஒன்பதுக்குரியவன் பத்தில் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்றதுனால ஏதாவது தர்ம காரியங்கள் செய்ய வேண்டி வரும். யாருக்காவது நீங்கள் தர்மங்கள் வந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒருவேளை அப்படி செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, அதற்குரிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த தர்மத்தை அதை எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு செய்யுங்க. அதாவது இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்காக பார்த்து, ஏழை மக்களுக்கு பார்த்து உதவி செய்யுங்க. பொது நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. எது சரியோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க உதவி செய்வதில் வல்லவர்கள் தான். இருந்தாலுமே கூட எது சரியோ அதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. எதையும் சுமையாக பார்க்காம சந்தோஷமாக செய்யுங்க. அதில் வந்து உங்களால் வெற்றியை வந்து பார்க்க முடியும். உத்தியோகத்துலேயும் அப்படி தான். உங்களுடைய கடமை தவறாமல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வெற்றிகள் இருக்குது. எப்போதுமே பிறருக்கு தீங்கு விளைவிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அந்த ஒரு கொள்கையை கடைசி வரை வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப வெற்றியோடு நீங்கள் வாழ முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகநிலைகள் வந்து எப்படி இயங்குதோ அதை பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக பலன்கள் மாறுபாடு அடையும்.
உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே இந்த டைமில் ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துறது, வடமாலை சாத்துறது இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தடைகள் வந்து முழுமையாக நீங்கி உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹனுமான் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை போல இனிமே கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.